Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் 23வது அதிகாரம் 6வது வசனம். Psalm chapter 23 verse 6. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். Surely goodness and loving kindness will follow me all the days of my life. Hallelujah. நீங்க எல்லாருமே இயேசு கிறிஸ்துவினால நீங்க எல்லாருமே அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டு இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளாக நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. அவர் கொடுக்கின்ற நன்மைகளையும் கிருபைகளையும் பெற்றுக்கொண்டு அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக உங்களோட கூட இருந்து உங்களை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு இருக்கிறார். அவர் உங்களுக்கு அநேக நன்மைகளை செய்கிற தேவனாக இருக்கிறார். அப்ப இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள்ல ஏசப்பா தான் உங்களுக்கு கிருபை தந்திருக்கிறார். அப்படிதானே? நீங்க அவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாக அவரையே நீங்க சார்ந்திருக்கிறதுனால அவர் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை செய்கிற தேவனாக இருக்கிறார். உங்களுடைய வாழ்நாள் கடைசி முடிகிற வரைக்கும் அவர் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை செய்து கொண்டே இருப்பார். அவர் உங்களுக்கு கிருபைகளை தருவார். ஒவ்வொரு காரியங்களை செய்கிறதுக்கு கிருபைகளை தருவார். எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக தயவு கிடைக்க ஆண்டவர் உதவி செய்வார். நீங்க அவரை பிடித்து கொண்டதுனால அவர் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் தந்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக உங்களோட கூட இருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வதிப்பார். அவர் நிச்சயம் உங்களை உயர்த்துவார். அப்போ நம்ம வேத வசனங்கள் மூலமாக நம்ம புரிந்து கொள்ள முடியும், அவரை பிடித்து கொண்டோம் நம்ம, அவர் நம்முடைய வாழ்க்கையில நன்மைகளை செய்கிறார், கிருபைகளை தருகிறார். அவருடைய கிருபையினால தான் நம்ம இன்னைக்கு நிர்மூலமாகாம இருக்கிறோம். அவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் என்னெல்லாம் தேவை என்று அறிந்திருக்கிறார். அவர் நமக்கு கிருபை தருவார். ஒவ்வொரு காரியங்களையும் ஜெயிக்கிறதற்கு அவரே நமக்கு கிருபை தருவார். என்னென்ன காரியங்கள்லாம் நம்முடைய வாழ்க்கையில தேவைகள் இருக்குதோ எல்லா தேவைகளையும் சந்தித்து நம்முடைய வாழ்க்கையில நன்மையினால் நம்மளை திருப்திப்படுத்துகிற தேவன் அவர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஐயோ, இப்ப இருக்கிற சூழ்நிலையில இப்படி இருக்குதே, ஐயோ இந்த காரியங்கள்ல எனக்கு இந்த எதுவுமே வாய்க்கலே நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. அவர் உங்களுக்கு என்னெல்லாம் தேவை என்பது எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களுக்கு நன்மை செய்வார். அவர் நிச்சயம் உங்களுக்கு கிருபை தருவார். அதனால என்னால எந்த ஒரு காரியங்களையும் செய்ய முடியலன்னு நினைச்சு கவலைப்படாதீங்க. அவர் உங்களை ரட்சித்திருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களுக்கு கிருபை தந்து ஒவ்வொரு காரியங்களும் செய்யறதுக்கு கிருபை தந்து உங்களை வழி நடத்துவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே ஏசப்பா நன்மைகளால் ஆண்டவரே ஏசப்பா நீங்க தொடர்ந்து பிள்ளைங்களை ஆசீர்வதிக்கிறீங்க. ஆண்டவரே ஏசப்பா நீங்க பிள்ளைங்களுக்கு கிருபை கொடுக்குறீங்க, உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் நீங்க தகப்பனே ஏசப்பா பிள்ளைங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா குறைவுகளையும் நீக்கி போடுங்க. ஆண்டவரே ஏசப்பா ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ நீங்க கிருபை கொடுங்கப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் கிருபைகளையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை எல்லாவித சூழ்நிலையிலும் உங்களை வழி நடத்தி உங்களை நேர்த்தியான பாதையில உங்களை நேர்த்தியான காரியங்களை செய்ய வைப்பார். அவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.